நம்ம நிறுவனத்துக்கு ராக்ஃபோர்ட் பயோகிராப் நிறுவனத்துக்கு நல்லாவே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. கொடிசியா கோயம்புத்தூர் கொடிசியா விவசாய கண்காட்சி லாஸ்ட் இயர் வந்து நேராக மீட் பண்ணாங்க. மீட் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து பிளான்ஸ் எல்லாம் வாங்கி போட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா தென்னங்கன்று வந்து ஊடு வாங்கி போட்டு நடவு பண்ணி நல்லா ஈல்டு வந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் நம்மள்ட்ட பாலாஜி ரக செடி வாங்கி நடவு பண்ணியிருக்காங்க சார். அவங்கள பற்றி பார்க்கறது தான் இன்றைக்கி நம்ம நேரடியாக நிறுவனத்துலேருந்து வந்திருக்கோம். இவங்க தென்னை மரம் ப்ளஸ் எலுமிச்சை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பூசணி ஊடு பேராக போட்டிருக்காங்க. வாங்க சார் வந்து எந்த அளவு சக்ஸஸ் பண்ணாங்க, இந்த ஏரியாவில் எப்படி குரோத் ஆகிருக்கு, இது வந்து பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் தான் இந்த ஃபீல்டு இருக்குது, உங்களுக்கு எப்படி குரோத் ஆகிருக்கு அப்படிங்கிற பற்றி நம்ம சார்ட்டை தெரிஞ்சுக்கலாம். இதான் நம்ம கோடூர் பாலாஜி எலுமிச்சை நம்ம கொடுத்த செடி, ரெண்டு வருஷம் ஆகிற செடி. உங்களுக்கு செடி குத்து செடியாக வர்றக்கா கவாத்தியம் பண்ணியிருக்காங்க, பார்த்தாவே தெரியும். இதோட அணுகுமுறைகள் எப்படி இருக்குது, பராமரிப்பு முறைகள் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு தெரிஞ்சு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் சார். சார் வணக்கம் சார். சார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மத்திய கவர்மெண்ட் மத்திய அரசில் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜிஎஸ் ஆடிட்டர் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணி ரிட்டையர்ட் ஆகிருக்காங்க. சென்னையில் ஒர்க் பண்ணி ரிட்டையர்ட் ஆகிருக்காங்க. சாரை பற்றி தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார், உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
வணக்கம், என் பேர் காளிமுத்து. நான் மத்திய அரசுலேருந்து ரிட்டையர் ஆகிட்டேன். மத்திய அரசு ஊழியராக ரிட்டையர் ஆகிட்டேன் போன வருஷம். ஒரு பத்து வருஷமாக நான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். விவசாயத்தில் கொஞ்சம் எனக்கு இன்ட்ரெஸ்ட்டு. அதனால் தென்னை தென்னை மரம் ஒரு மூணு வருஷம் வச்சுருந்தேன் கன்று நட்டு.
தென்னை மரம் போட்டதில் உங்களுக்கு எப்படி சார் இருக்கு? ஓகே சார், மொத்தம் எத்தனை கன்று நட்டுருக்கீங்க சார்?
மொத்தம் ஒரு நூற்றி இருபது கன்று நட்டுருக்கேன்.
நூற்றி இருபது கன்று. எல்லா கன்றும் பாலை விட்டுருக்காங்க.
எல்லாம் மேக்ஸிமம் போட்டுருச்சு மூணு வருஷத்தில்.
எல்லாம் எதுவும் பறிச்சிருக்கீங்களா சார்? என்ன பறிக்கல சார்?
இல்லை, இன்னும் பறிக்கல, இன்னும் பறிக்கல.
இதான் ஃபர்ஸ்ட் டைமாக பறிக்க போகிறீங்க.
இதான் ஃபஸ்ட் டைம், இதான் First time.
இப்போ பாலை இதில் எந்த அளவுக்கு கொட்டி இருக்கு சார் உங்களுக்கு? குரும்பை கொட்டினது பாலை வெடிச்சதெல்லாம் எப்படி சார் நல்லா இருந்துச்சு?
பாலை நல்லா இருக்குது, பாலை பரவாயில்ல.
ஆனால் பாலை மட்டும் குரும்பை மட்டும் அதிகமாக கொட்டி இருக்குது.
ஆமாம், நிறைய கொட்டுது, கொதுக்கிட்டு அது வைக்க போகிறேன்.
இப்போ அதுக்கான உரங்கள் இப்போ வைக்க போகிறீங்க. இப்போ ஊடு வேறு எத்தனை வருஷமாக போட்டிருக்கீங்க சார் நீங்கள்?
ஊடு பேர் ஒரு ஒரு வருஷமாக இது போட்டுட்ருக்கேன்.
இதுக்கு முன்னாடி என்ன ஊடு பேர் போட்டீங்க சார்?
முன்னாடி எள்ளு இது மாதிரி கடலை எல்லாம் போட்டேன்.
எள்ளு, கடலை, ஜிஞ்சிலி கடலைலாம் போட்டீங்க.
எள்ளு கடலை இதெல்லாம் போட்டிருக்கேன்.
இப்போ வெள்ளை பூசணிக்காய் போட்டிருக்கீங்க சார்.
ஆ ஆமாம், வெள்ளை பூசணி போட்டிருக்கேன்.
இல்லை காய் பறிச்சிருக்கீங்களா சார்?
ஆ காய் ரெண்டு வருஷமாக இப்போ பறிச்சுக்கிட்டு இருக்கேன். ரெண்டு வருஷம்.
அது எவ்வளோ லாபம் கிடச்சிருக்கு சார் உங்களுக்கு?
இதில் ஒரு ஏக்கரில் ஐம்பதாயிரம் கிடச்சிருக்கும்.
ஒரு ஏக்கரில் ஐம்பதாயிரம் கிடச்சி.
ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் கிடச்சிருக்கும்.
மொத்தம் இது எத்தனை ஏக்கர் சார் நமக்கு?
இது மொத்தம் அஞ்சு ஏக்கருங்க அங்கே வரைக்கும் இருக்குது. இது ஒரு ஏக்கர் தான்.
அஞ்சு ஏக்கர்.
அந்த தென்னம்பிள்ளை ஒரு ஏக்கர், ஒரு ஏக்கரில் வச்சுருக்கேன்.
தென்னம்புள்ள ஒரு ஏக்கர் போட்டிருக்கிறீங்க. இதில் எலுமிச்சை மரம் வந்து ஊடு பேரா ஒரு ஏக்கர் தான் போட்டிருக்கீங்க.
நூற்றி இருபது கன்று. ஆமாம், ஒரு ஏக்கர் இதில் நூற்றி இருபது கன்று நட்டுருக்கேங்க நட்டுருக்கேன்.
நூற்றி இருபது கன்று நட்டுருக்கீங்க. நட்டதுலேருந்து அக்ரி வந்து பார்த்தாங்களா சார்?
ஆ பார்த்தாங்க,
செடியோட வளர்ச்சியில் எப்படி சார் இருக்கு நமக்கு?
நல்லா இருக்குனாங்க. வெள்ளச்சி நல்லா இருக்கு.
இப்போ உரம் மருந்து எது மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க சார் நீங்கள்?
உரம் அந்த இதுக்கு கொடுக்குற உரத்தை பூசணிக்கு இதுக்குன்னு தனியாக கொடுக்கலங்க.
பூசணிக்காய் கொடுக்கறது உரமே செடிக்கு கொடுத்துறீங்க.
பூசணி கொடுக்குறது இது. ஆமாம், அதே கொடுத்துருவோம். அதே வந்துடுது. அது தெளிச்சு விட்டு அப்படியே போடுறோம்.
இப்போ பூச்சி மருந்து இலை சுருட்டல் நோயெல்லாம் வரக்கு மருந்து அடிச்சிருக்கீங்களா சார்?
ஒரு மருந்து அடித்தேங்க.
என்ன மருந்து அடிச்சிருக்கீங்க சார்?
என்ன மருந்துன்னு தெரில, கடையில் ஞாபகம் இல்லை.
கடையில் வாங்கி மருந்து அடிச்சிருக்கீங்க.
கடையில் வாங்கி மருந்து அடித்தோம்.
உங்களுக்கு புளியை வந்து எத்தனை வருஷம் புளி எடுத்து நட்டுருக்கிறீங்க?
குழி மூ மூணுக்கு மூணு எடுத்துங்க. மூணுக்கு மூணு மூணுக்கு மூணு குழி எடுத்தோம்.
ஓகே, மூணுக்கு மூணு புளி எடுத்துருக்கீங்க சார். ஓகே சார், அடியில் என்னென்ன உரங்கள் போட்டு நட்டீங்க சார்?
அடியில் இது இந்த மக்கிய தொ தொழு உரம், அப்புறம் நீங்கள் ஒரு இதை இது கொடுத்தீங்க, இது கடல் பாசி மருந்து கொடுத்தீங்க.
மக்கின தொழு உரம், அப்புறம் கடல் பாசி மருந்து, வேப்ப புண்ணாக்கு போட்டீங்க போட்டு நட்டீங்க சார்.
வேப்ப புண்ணாக்கு போட்டோம் போட்டோம்
இப்போ நம்ம கம்பெனியோட அணுகுமுறை உங்களுக்கு எப்படி சார் இருக்கு?
நல்லா இருக்கு. நான் கொடிசியாவில் வந்து பார்த்தேங்க போன வருஷம்.
ஃபர்ஸ்ட் வருஷம் கொடிசியால் வந்து பார்த்தீங்க, ரெண்டாவது வருஷமும் சார் வந்து கொடிசியால் வந்து பார்த்தீங்க.
ஆ பார்த்தேன். பார்த்துட்டு அங்கேயே க இந்த வருஷம் பார்த்தோம்.
நம்ம அணுகுமுறை எப்படி இருக்குது சார் உங்களுக்கு?
அது நல்லா இதாக நல்லா இதாக அப்பப்போ கேட்டுக்கிறாங்க, ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறாங்க.
செடி இங்கேயே கொண்டு வந்து கொடுத்தாங்களா சார்? ஓகே சார், செடி இங்கேயே கொண்டு வந்து கொடுத்தாங்களா சார்?
செடி இங்கேயே கொண்டு வந்து இது பண்ணிடுறாங்க, அங்கேயே கொண்டு வந்துடுறாங்க.
இங்கேயே கொண்ட செடி கொடுத்தாங்களா சார்? செடி என்ன ரேட்டு சார் நீங்கள் வாங்குனீங்க?
ஆ செடி நூற்றி இருபதுன்னு சொன்னீங்க.
நூற்றி இருபது ரூபாய்க்கு வந்து நாலு கிலோ கவரில் நாலு அடி உயரத்தில் சாருக்கு கன்று கொடுத்தோம்.
நூற்றி இருபது ரூபாய்க்கு வாங்கிக்கிறோம் கொடுத்தாங்க.
நாலு அடி உயரம் சார் இந்த இப்போ நான் கன்று கொடு அதை இப்போ நான் கன்று கொடுத்தது வந்து நாலு அடி கன்று உயரம் இருக்குமா சார்?
இது ஒன் இயர் தான் ஆகுது, ரெண்டு வருஷம் கன்று இல்லை, ஒரு வருஷம் தான். போன கொடிசியா போன கொடிசியா ஆ நாலு ஆ நாலு அடி இருக்கும், நாலு அடி இருக்கும்.
எவ்வளோ அடி உயரத்தில் கன்று கொடுத்தேன் சார்?
மூணு டு நாலு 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 கிலோ கொடுத்தோம்.
நாலு கிலோ கவரில் மூணு டு நாலு அடி உயரத்தில் சாரு கன்று கொடுத்தோம். செடி நடவு செஞ்சு ஒரு வருஷத்துல செடி நல்லா புதுசாக வந்திருக்கு.
ஒரு வருஷம் தான் ஆகுது.
ஒவ்வொரு டைமே நான் சொல்லுவேன் நாற்பத்தஞ்சு நாள் கவாத்தியம் பண்ணணும். இப்போ நாங்கள் கவாத்தியம் பண்ணியிருக்கோம் பாருங்க. கவாத்தி அடிச்சது துளிர் அதிகமாக வரும். இதுதான் இலை சுருட்டு புழு. இதுக்கு வந்து இப்போ மருந்து அடிக்கணும். அதுக்கான சஜஷன் சொல்லுதான் இப்போ வந்திருக்கிறோம். கோடூர் பாலாஜி எலுமிச்சை பொறுத்தளவு செடி நடவு பண்ணி மூன்று ஆண்டுகள் பலன் தரக்கூடிய ரகம்னு சொன்னோம். இது மாதிரி நம்ம நிறுவனத்தில் ஆயிரக்கணக்கான விவசாயி சக்ஸஸ் ஆயிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் நான் உங்க முன்னாடி காமிக்க போகிறேன். செடி வேணும்னு தேவைப்படுற விவசாயி வந்து சாரோட ஃபீல்டை பார்த்துட்டு கன்று வாங்கி நடவு பண்ணலாம். எங்கள் நிறுவனத்தை தொடர்பு கொண்டு நேரடியாக வந்து இடத்த வந்து பார்த்து கன்று பண்ணலாம் சார். நாங்கள் நேரடியாக உங்கள் மண்ணி தண்ணி வந்து பார்த்துட்டு தான் கன்று நட்டு கொடுப்போம் சார். உங்களுக்கு செடி தேவைப்படுற விவசாயி எங்கள் நிறுவனத்தை தொடர்பு கொள்ளுங்க. நேரடியாக உங்கள் இடத்த வந்து பார்த்துட்டு கன்று பண்ணி கொடுப்போம் சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.